ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருக்கும் இந்த நாள் இனிமையான நாளாக அமையட்டும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா Thursday full day vlog தாங்க எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்திரிச்சதுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடலைக்கறியும் சப்பாத்தியும் தாங்க வைக்க போகிறேன். பட்டாணி குருமா. பட்டாணி முந்தின நாள் நைட்டே நல்லா ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நம்ம வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து என்னோடய இன்னொரு சேனலில் போட்டிருக்கேன். அதனால் இதில் டீட்டெயிலாக சொல்லலை. குழம்பு வந்து தனியாக ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அப்புறமா சப்பாத்திக்கான மாவு வந்து எடுத்துகிட்ருக்கேன். மாவு பார்த்திங்கன்னா இது வீட்டில் அரைச்ச மாவு தாங்க. அதாவது ரேஷன் கடையில் நம்மளுக்கு கிடைக்கும்ல கோதுமை மாவு, அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சது தான். இதில் வந்து சப்பாத்தி நல்லா சாஃப்டாக தாங்க வரும். நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுருவேன். இந்த மாவை இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற விட்டுட்டோன்னா அது இன்னுமே நல்லா சாஃப்டாயிரும். அதுக்கப்புறமா சப்பாத்தி தேய்ச்சி போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ வந்து அதை தனியாக நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னோட என்னோடய செல்ஃபில் ஒரே ஒரு கண்டெய்னர் மட்டும் காலியாக இருந்துச்சுதுங்க. அதில் வந்து அவல் போட்டு தான் வச்சுருந்தேன். அது லியா பாப்பாவுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுக்கறதுனால அது தீந்துருச்சு. அது தீர்ந்ததுமே நம்ம அதை ஃபில் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக தான் இப்போ அதை ஃபில் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அப்படி தாங்க என்னோடய செல்ஃபில் இப்போ ஏதாவது ஒரு கண்டெய்னரில் ஒன்று இல்லை அப்படின்னா இருந்துச்சுன்னா அதை ஃபில் பண்ணி வச்சுருவேன். இல்லை அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் மந்த் வாங்கும்போது அதை கூடவே சேர்த்து எடுத்து போட்டு வச்சுக்கலான்னு தனியாக எழுதி வச்சுப்பேன் அந்த மாதிரி. அதேமாரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே இப்போ ஒன் மந்த்துக்கு ஒருக்கா நம்ம வந்து திங்ஸ் வாங்குகிற நேரத்துக்கு எல்லாம் காலி ஆகிடும்ல, அப்போ வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துட்டோன்னா அது வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய இந்த கிச்சனில் இந்த விண்டோ வந்து எப்போவுமே ஓப்பனில் தாங்க இருக்கும். அதனால் மண் துகள்கள் எல்லாம் வந்துட்டு இந்த பாக்ஸோட மூடி அப்புறமா செல்ஃபு எல்லாத்துலேயுமே அப்பப்போ வந்து படிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும் பார்க்கும்போதெல்லாம் நான் இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டே இருப்பேன்.
பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், எப்போவுமே மண் அடித்து தான் இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும்னு என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். அவங்க தான் இனி ஏதாவது பண்ணி தரணும். ஏன்னா அந்த விண்டோ வந்து ஓப்பனில் இருக்கிறதுனால உள்ளே வந்து நிறையவே தூசி மண் எல்லாமே வருது. அது வந்து ஃபுல்லாக கண்டெய்னர்ஸு அப்புறமா நான் வச்சுருக்கக்கூடிய எல்லா திங்ஸ்லேயுமே படுது. அதான் ஓகே, ஃப்யூச்சரில் அதுவும் நம்ம மாற்றலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் வேக போட்டிருந்த கடலை உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதை வந்து குழம்பா ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கான மாவும் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்து அதையும் சப்பாத்திக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்திக்கு ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, சப்பாத்தி நம்ம சுடும்போது ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே அப்புறம் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ விடு விடுங்க. விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். எத்தனை மணி நேரம் ஆனாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே சாஃப்டோடு இருக்கும். இல்லைன்னா சில சப்பாத்தி பார்த்திங்கன்னா உடனே ஹார்டாகி போயிடும். இதுவே நம்ம வீட்டில் அரைக்கக்கூடியது அப்படின்னாலே உடனே ஹார்டாயிரும். அது வந்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நெய்யோ எண்ணெயோ மேலாப்பில் கொஞ்சம் தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மார்னிங்குக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு நான் எடுத்துட்டேன். இன்றைக்கி சப்பாத்தியும் கடலைக்கறியும் தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மத்தியானத்துக்குள்ளே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மத்தியானத்துக்கு அம்மா வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் குழம்பு வைக்கலான்னு எடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து சின்ன மீன், நெத்தோலி மீன். இது கூடவே ரெண்டு மாங்காயும் மூணு பச்சை மிளகும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி மாங்காய், பச்சை மிளகா, அப்புறமா முருங்கைக்காய்லாம் போட்டு தான் குழம்பு வைப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன மீனுக்கெல்லாம் அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் பார்த்திங்கன்னா அம்மா ஆல்ரெடி கழுவி ஃப்ரிட்ஜில் காலையிலே வச்சுருந்தாங்க. நான் மத்தியானம் எடுத்தனால நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறமா அம்மா வந்து கீரை பறிச்சுட்டு வந்தாங்க. இங்கே ஊர்லேயே பக்கத்துலேயே நிற்கிது. இது வந்து குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பக்கத்துலேயும் நல்லா வளர்ந்து கிடக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நிறைய பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. சரி அதையும் கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதையும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது கூடவே மீன் குழம்பும் வெந்துட்டுருக்குதுங்க. அதை ஒரு பக்கம் வேக போட்டுட்டு இன்னொரு பக்கம் கீரை கூட்டு வச்சிட்ருக்கேன். அப்போ வந்து ஈஸியாக வேலை சீக்கிரமாக முடிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் ரெடி, கீரை பொரியலும் ரெடி. ரெண்டுத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வயிறும் பசிச்சிட்டு இருந்ததா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு மட்டும் எடுத்துட்டேன். மீன் குழம்பும் கீரை பொரியலும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. காம்பினேஷனும் அப்படி தான் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து எங்களுக்கு மத்தியான சாப்பாடு இதுதான்.
என்றைக்குமே பார்த்திங்கன்னா மத்தியானம் சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒரு கீரை பொரியல் இருக்குங்க. ஏதாவது ஒரு வெரைட்டியில் கீரை பொரியல் இருக்கும். அம்மாவும் சொல்லி வச்சு வாங்கிட்டு வருவாங்க. இல்லை வீட்டிலே வந்து முருங்கைக்கீரை, அப்புறமா இந்த மாதிரி குப்பைக்கீரை, பருப்புக்கீரை இந்த மாதிரி நிறைய நிற்கிது. இதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் கீரை வந்து அதிகமாக நாங்கள் இப்போ எடுத்துகிட்ருக்கோம். அப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் போல் என்னோடய அம்மா வீட்டு மொட்டை மாடிக்கு வந்திருந்தேன். எதுக்காக ஏன்னா கத்தாழை ஒரு தை வந்து எடுக்கிறதுக்காக. ஏன்னா என்னோடய வீட்டில் கத்தாழை இல்லை, சரி இதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்திருந்தேன். அதில் நிறையவே கிளை வந்து இருந்துச்சு. அதுலேருந்து ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்து தனியாக ஒரு பேஸ்கெட்டில் வச்சு வச்சிட்ருக்கேன். கத்தாழை வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க, வீட்டுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸ் பேக் அந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணும்போது கத்தாழை தேவை, அப்புறமா ஹேர் ஆயிலுக்கும் கத்தாழை தேவை. அதனால தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்து அதையும் நட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து இதை என்னோடய வீட்டில் வச்சிட போகிறேன்.
என் அம்மா வீட்டில் வெயில்.
வெயில் மாடியில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கிருச்சு. ஆனால் இனிமேல் நான் என்னோடய வீட்டில் வச்சு தண்ணியெல்லாம் விடும்போது கொஞ்சம் நல்லா அழகாக வரும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இப்போ என்னோடய வீட்டில் ஒன்று மட்டும் எடுத்து நட்டு வச்சு ட்ரை பண்ணலாம். ஏன்னா இலைகள் வந்து அதிகமாக நல்லா வண்ணமாக இருந்துச்சு அப்படின்னா தான் உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லும் வந்து நிறைய இருக்கும். அப்போ நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஹேர் ஆயில், ஹேர் பேக்கெல்லாம் போடுறதுக்கு அதிகமாக நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, என்னோடய குட்டி விலாக் வந்து முடிய போகுது. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.